ஏப்ரல் 12 சனிக்கிழமை. தயையினால் வெகுமதி. ராஜா சகல ஸ்திரீகளைப் பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான். சகல கன்னிகைகளைப் பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது. எஸ்தர் 2:17. வேதத்தின் சம்பவங்களை ஏனோ தானோ என்று வாசிப்பது பிரயோஜனமாயிராது. வாசிக்கும் போதே அந்த வேத பகுதி வெளிப்படுத்தும் சத்தியங்களை அறிந்து கொள்ள வேண்டும். எஸ்தர் ராணியானது நிமித்தம் ராஜா முதலாவது ஒரு பெரிய விருந்து செய்தான். இரண்டாவது நாடுகளுக்கு சலக்கரணை உண்டாக்கினான். மூன்றாவது ராஜஸ்திதிக்கு தக்க வெகுமானங்களை கொடுத்தான். எஸ்தர் 2:18. உங்களுக்கு கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைக்குமானால் அவரிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வீர்கள். அகாஸ்வேரு ராஜாவின் முதல் ராணியாயிருந்த வஸ்தி அவளுடைய கீழ்ப்படியாமை நிமித்தம் ராஜஸ்தானத்தை இழந்தாள். அதைத் தொடர்ந்து எஸ்தர் ராணியானாள். இந்த எஸ்தர் எப்படிப்பட்டவள்? முதலாவது அவள் ஒரு அனாதை ஆவாள். ஆகவே அவள் முற்றிலுமாக கர்த்தரை சார்ந்து கொண்டாள். இந்த உலகில் எந்த ஒரு மனிதன் தேவனே எனக்கு யாருமில்லை, உதவி செய்வார் எவருமில்லை, நீர்தான் எனக்கு இறங்க வேண்டும் என்று மன்றாடும் போது கர்த்தர் பரம தகப்பனாக வந்து அந்த மனிதனை அரவணைத்துக் கொள்கிறார். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொல்லி ஆற்றி தேற்றுகிறார். யோவான் 14:18. இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்தில் போகிறதை குறித்து சீஷர்களிடத்தில் சொன்னபோது அவர்கள் அனாதைகளைப் போல உணர்ந்தார்கள். தோமா அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்று கேட்டார். யோவான் 14:5. அந்த வார்த்தை ஆண்டவருடைய இருதயத்தை தொட்டது. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று சொன்னார். யோவான் 14:18. தயவாக பரிசுத்த ஆவியானவரை கொடுக்க சித்தமானார். அது தேவனுடைய தயவின் வெகுமதி ஆகும். 1965ஆம் ஆண்டு விருதுநகரில் உள்ள ரெட்டியாப்பட்டி என்னும் இடத்தில் ஒரு அரசியல் கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திற்கு காமராஜர் வந்திருந்தார். காமராஜர் அங்கிருந்த காவல் ஆய்வாளரிடம் முன் வரிசையில் அமர்ந்திருந்த ஒரு பெரியாரை சுட்டிக்காட்டி அவரை அழைத்து வருமாறு சொன்னார். காவல் ஆய்வாளரும் அவ்வாறே அழைத்து வந்தார். அந்த பெரியவரை பார்த்து, நீங்கள் சுப்பையாதானே? 1942ஆம் ஆண்டு திருச்சி சிறையில் என்னோடு இருந்தது நீங்கள்தானே? சுதந்திர போராட்டத்திற்குரிய பென்ஷன் தொகை உங்களுக்கு கிடைக்கிறதா என்று காமராஜர் கேட்டார். அந்த பெரியவர் துக்கத்தோடு, ஐயா, நான் சிறையில் இருந்ததற்கான அத்தாட்சி என் வசம் இல்லாததால் எனக்கு பென்ஷன் கொடுக்கவில்லை என்றார். அதற்கு காமராஜர், நானும் உங்களோடு சிறையில் இருந்ததுதான் அத்தாட்சி என்று சொல்லி அவருக்கு பென்ஷன் கிடைக்க வழி செய்தார். தேவ பிள்ளைகளே, ஒரு அரசியல் தலைவரே அவ்வாறு நீதி செய்யும் போது சர்வலோகத்தின் நியாயாதிபதி உங்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு நியாயத்தையும் நீதியையும் செய்வார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக.
என்னுடைய தயையெல்லாம் நான் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணி கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பாக கூறுவேன். யாத்திராகமம் 33:19.